வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அன்று சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான மே மாதம் பிறக்கின்றது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைவில் உள்ளனர். ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் மகர ராசியிலும், கும்பராசியில் சனி பகவானும், மீனராசியில் ராகு பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் மே மாதம் பத்தாம் தேதி மீனராசியில் இருந்து மேசராசிக்கும், சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும், சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த கிரக சஞ்சார அமைப்பினால் இம்மாதம் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் காண்போம். சித்திரை மாதத்தின் பிற்பகுதியும் வைகாசி மாதத்தின் முற்பகுதியும் இணைந்ததுதான் இந்த மகத்தான மே மாதம். உழைப்பின் அடையாளமாக விளங்கும் இம்மாதத்தின் முதல் தேதியிலேயே குரு பகவான் பெயர்ச்சி அமைவது மிகச் சிறப்பான அம்சமாகும். பிறக்கப் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். விடாப்பிடியான உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்ளும் மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லவும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நன்மதிப்பை உண்டாக்கும். பேச்சுக்களில் தற்பெருமை எண்ணங்களை வெளிப்படுத்துவதை குறைத்துக் கொள்ளவும். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சுபகாரியம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வீடு மற்றும் வாகனங்களை விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைப்பீர்கள். நினைத்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். வித்தியாசமான கனவுகளால் ஒருவிதமான குழப்பங்கள் நேரலாம். பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளால் நெருக்கடிகளை குறைப்பீர்கள். தொலைதூர பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். போட்டியாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உணவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். வழக்கு விஷயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகும். திருமணம் ஆனவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவதன் மூலம் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். வியாபாரிகளை பொறுத்தவரை இம்மாதம் அரசு சார்ந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொள்வீர்கள். மறைமுக எதிர்ப்புகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். திட்டமிட்ட காரியங்களில் சிறு சிறு தாமதங்கள் ஏற்படும். சக வியாபாரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தொழில் ரீதியான பயணங்களால் புதிய அத்தியாயம் பிறக்கும்.
பணிபுரிவோருக்கு உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்களால் வருத்தங்கள் நேரலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதலின்மை உண்டாகும். நிர்வாக பணிகளில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. நினைத்த சில பணிகள் ஈடேறுவதில் பொறுமையுடன் செயல்படவும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். எதிலும் விவேகத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் பொருளாதார நெருக்கடியை தவிர்க்கலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சிலருக்கு திருப்பமான சூழலும் வாய்ப்புகளும் உண்டாகும். சவாலான செயல்களையும் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். அயல்நாட்டு கலைகளில் தனிப்பட்ட ஆர்வமும் ஈர்ப்பும் ஏற்படும். எதிலும் துரிதமாக செயல்படுவது புதிய வாய்ப்புகளை உண்டாக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். எதிர்காலம் சார்ந்த குழப்பங்கள் விலகும். தன வருவாய் மேம்படுத்துவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பேச்சில் நுட்பமும் அறிவுத்திறனும் வெளிப்படுத்துவீர்கள். தொண்டர்களிடத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பெண்கள் இம்மாத அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது வீண் மனக்கவலையை குறைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வருமான பிரச்சனைகள் விலகும். உறவுகளிடத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்காலம் சார்ந்த சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். தாய்வழி உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். ஆன்மீகம் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் மாதமாக அமையும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். திட்டமிட்ட பணிகளை விடாப்படியாக முடிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். ஞாபகம் தொடர்பான பிரச்சனைகள் குறைவதற்கான பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். போட்டிகளில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து வர காரிய வெற்றி ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். இம்மாத துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி இருப்பதனால் உங்களுக்கு அருகில் உள்ள குரு பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று குரு பகவானை வணங்கி வரலாம். குரு பகவான் திட்டை வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையில் ராஜகுருவாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இவருக்கு இந்த தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனையொட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள குரு பகவானை வேண்டினால் கல்வி செல்வம், பொருள் செல்வம், குழந்தை செல்வம் உள்பட அனைத்து செல்வங்களும் எளிதில் கிட்டும். சிறப்பு பதிவு. இனி அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காண்போம். அக்ஷய திருதியானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று மணி துவங்கி மே பதினொன்றாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது.
மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தம் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபுஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்க முடியாதவர்கள் அந்த நாளில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கினாலும் உயர்வான பலன் ஏற்படும் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அட்சய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்த வேண்டும். பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். அக்ஷய திருதியை என்பது வசந்த கால விழாவாக கொண்டாடப்படுவதாகும். பெரும்பாலும் இது சித்திரை மாதம் வளர்பிறையின் மூன்றாம் நாளில் கொண்டாடப்படும். இது பரசுராம ஜெயந்தி என்றும் கொண்டாடப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லை இல்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தமாகும். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. பெருமாளின் ஆறாவது அவதாரமாக பரசுராமரின் அவதார தினமும் இதே நாளில் கொண்டாடப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் தங்கம் அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவது வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு தங்கம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.